வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி லட்சுமி காயத்ரி நகரில் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உண்ணாமலை காலேஜு, உண்ணாமலை காலேஜுக்கு பக்கத்துலேயும் லட்சுமி காயத்ரி நகர் இருக்குது. இந்த லட்சுமி காயத்ரி நகர் சுபா நகர் பக்கத்துலேயே வரும், திருமால் நகர் பக்கத்துலேயே வரும். இது வந்து செம்மண் பூமி. டோட்டலாக ரெண்டு பிளாட்டு விலைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே வடக்கு பார்த்த பிளாட்டு, ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு, ஒன்று போல் இருக்குது. அடுத்தடுத்த பிளாட்டு. ஒவ்வொரு பிளாட்டும் 2.75 சென்டு, 30க்கு 40, அகலம் 30, நீளம் வந்து 40 அடி. அதாவது ஒரு பிளாட் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். 2.75 சென்டு, ரெண்டு சேர்ந்து மொத்தமாக 5.5 சென்டு டோட்டலாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.